ஜின் அஞ்சு வகை முதலாவது ஜின் ஜின் என்ற ஒரு தனி படைப்பு இருக்குது அது கண்ணுக்கு விளங்காது கண்ணுக்கு என்ன செய்யாது விளங்காது ரெண்டாவது வகை ஜின்னுடைய ஆமீர் அல்லது உம்மார் ஜின்னுடைய ரெண்டாவது வகை அப்படின்னா இந்த ஜின்கள் தான் பாலடைந்த வீடுகளில் தங்கியிருக்கு பாலடைந்த வீடுகள் மலை அடிவாரங்கள் சொல்லுவாங்க இந்த பள்ளியில ஜின் இருக்குது அந்த மதரசால ஜின் இருக்குது என்ற அந்த ஜின்னுடைய பேர் என்ன ஆமியம் நபி செல்ல முடிய காலத்துல மதீனா முனவராவிலிருந்து ஒரு சஹாபி ஹந்த துயுத்தத்துக்காக போறார் புதுசா கல்யாணம் முடிச்ச சஹாபி ஹந்த துயுத்தில இருந்த பொழுது மனைவியுடைய ஞாபகம் வந்துட்டு நவீனத்துல அனுமதி கேட்டு வீட்டுக்கு வாரார் வீட்டை வந்தா புதுப்பொன் வீட்டுக்கு வெளியளிக்கிறார் இவருக்கு வந்த ஆத்திரத்துல எடுத்தாரு அம்ப அவளை குத்துறது உடனே அவள் சொன்னால் வீட்டுள்ளுக்கு போய் பாருங்க வீட்டுல போனா பெட்ல பெரிய ஒரு பாம்பு சுத்தி என்ன செஞ்சாரு ஆத்திரத்துல அந்த ஈட்டியால பாம்ப குத்தினார் அந்த பாம்பும் பாஞ்சி இவரை கடிச்சு பாம்பும் மரணிச்சுட்டு இவரும் அவுத்தாயிட்ட அபி சொல்லல்லாஹையும் செல்லம்தான் போறாங்க மாலிக் மாத்தா இந்த ஹதீஸை கொண்டு வராங்க தடவை அவகாசம் கொடுத்திருந்தா நபி அவங்க சொன்னாங்க பாம்புகளை கண்டா அது ஆமீர் ஜிங்களுடைய வடிவத்தில் வரும் பாம்புகள் காளி இவைகளை போண்டு சொல்லுங்க அது போனா விடுங்க இல்லாட்டி அடி இது ஆமீர் மூன்றாவது வகையான ஜீன் தான் அர்வாஹ் என்ன ஜீன் சின்ன புள்ளைகளை பிடிக்கிற ஜீன் அதைத்தான் நாங்க சூரத்துல் ஃபலக்கில் படித்தோம் ஒமின் ஷர்ரிய வாசத் இன் இதா ஒஹப் ஒமின் ஷர் இன் த ஃபசா திஃபில் இப்போ பழைய கிளவிமார் நம்மட கிளவன்மார் ராவையில் பச்சி பறக்கும்பொழுது போகப்படாதவர் தமிழில் சொல்லுவாங்க அப்படி தானே என்ன சொல்லுவாங்க பச்சி பறக்கும் பொழுது வெளியே போகாதீங்க என்ன பச்சி என்ற அருவாக இந்த பிள்ளைகளை மகிரிமுடைய நேரம் அனுப்ப கூடாது வீட்டுக்குள்ள வச்சு கொள்ளனும் மகிழிப்பானதுக்கு பிறகு கொஞ்சம் சூரியன் மறைந்ததுக்கு பிறகு வெளியே விடலாம் இதுல ஆக முக்கியம் கொமரான பிள்ளைகள் கிட்ட கொமராகிறாங்களே கொமராயிட்டு கொமராக இப்பதான் ரெண்டு கிழமை மூணு கிழமை இந்த பிள்ளைகளைத்தான் வேகமாக பிடிக்கும் பிடிச்ச என்ன அடையாளம் அந்த பொம்பளை பிள்ளைகள் டாய்லெட்ல கூடுதலான நேரம் இருக்கு கூடுதலான நேரம் டாய்லெட்லுக்கு பொம்பள பிள்ளை இருக்குதுண்டா அந்த பொம்பளை பிள்ளைய இந்த அருவா இந்த ஜின் பிடித்திருக்குதுடா கொமரு நேரம் ஏனண்டா பெண்களுடைய அந்த கொமரு சுத்தமாகுவது அந்த பிள்ளை படிக்கிறதுக்கு நாள் எடுக்குது நாளடுக்கும் புள்ளை அதை படிச்சு எடுக்க சுத்தமான நேரத்துல வெளியே வரும்பொழுது அந்த ஷைத்தான்கள் பிள்ளை என்ன செய்திடும் தாவையும் புடிச்சிடும் அவ்வளவு புள்ளை மைண்ட் அப்படியே மாறும் இது எத்தனாவு வகையான ஜீன் மூணாவது வகையான ஜீன் நாலாவது வகையான ஜீன் தான் ஷெய்பா ஷெய்பான் அவனுடைய அநியாயம் அட்டூழியம் கூடும் பொழுது ஷெய்தானாக மாறுவான் ஐந்தாவது வகையானது தான்

இந்த ஜின்களுடைய படையை வைத்துதான் சுலைமான் அலை சலாம் மஸ்திது அக்சாவை கட்டினாங்க எதை கட்டினாங்க நீங்க மஸ்ஜிதுல் அக்சாவுடைய வெளி தோற்றத்தை பார்த்துட்டு அதுதான் மஸ்திது அக்சான்னு முடிவு எடுக்கப்படாது இந்த நீல கலர் டோம் அந்த தங்க கலர் அது வழி கட்டிய மஸ்ஜிதுல் அக்சா என்ற பள்ளி வாசல் இருக்குது தனி கொகைக்குள்ள கீழே இறங்க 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 மனிதனால கட்டையில ஆயிரம் வருடம் ஆயிரத்தி நானூறு வருடம் நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்ட ஜின்கள் இருக்கு இதை நீங்க வெளிரங்கமாக விளங்காம கொஞ்சம் கிதாபுகளை வாசிச்சா இது என்ன சொல்றார் பொய்ய சொல்றாரான்னு நினைச்சிடாம கிதாபுகளை வாசிக்கும் பொழுது ஜீன்களுடைய படை என்றெல்லாம் எவ்வளோ விடயங்கள் இருக்குது